நவகிரகங்கள் மனித வாழ்க்கையின் சுழற்சியையே தீர்மானிக்கும் தெய்வீக சக்திகள். ஒவ்வொரு கிரகமும் தனித்தன்மை கொண்டவை. அவற்றின் வரலாறு, வணக்க முறைகள், பரிகாரங்கள் அனைத்தையும் அறிந்தால் வாழ்வில் அமைதி, ஆரோக்கியம், செல்வம், முன்னேற்றம் அனைத்தும் கிடைக்கும் என்று நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இப்போது அந்த ஒன்பது கிரகங்களையும் விரிவாக பார்க்கலாம். வணக்கம் சகோதர சகோதரிகளே. ஒன்று. சூரியன். வரலாறு. சூரியன் பிரபஞ்சத்திற்கு ஒளி, உயிர், ஆற்றல் தருபவர். எல்லா கிரகங்களுக்கும் தலைவன். வணங்கும் முறை: ஞாயிற்றுக்கிழமை உபவாசம் இருக்கலாம். காலை சூரியோதயத்தில் தண்ணீர் விட்டு வணங்க வேண்டும். சிவப்பு பூ, சிவப்பு ஆடைகள், வெல்லம், கோதுமை நெய்வேத்தியம். பரிகாரம்: ஆரோக்கியம், கண் பிரச்சனைகள், மன உறுதி கிடைக்க சூரியனை வழிபட வேண்டும். பிரசித்தி பெற்ற கோவில் சூரியனார் கோவில், கும்பகோணம் அருகே நவக்கிரகத் தலங்களில் ஒன்று. இரண்டு. சந்திரன், சந்திர பகவான். வரலாறு. சந்திரன் மனதை, அமைதியை, அன்பை, தாய்மையை குறிக்கிறார். வணங்கும் முறை: திங்கள் கிழமை உபவாசம், பால், வெள்ளைப்பூ, வெள்ளை ஆடைகள். பரிகாரம்: மன அமைதி, குடும்ப நல்லிணக்கம், குழந்தை பெறும் அருள். பிரசித்தி பெற்ற கோவில் திங்களூர் சந்திரனார் கோவில், தஞ்சாவூர் மாவட்டம். மூன்று. செவ்வாய். வரலாறு. சிவபெருமானின் வலமிருந்து பிறந்தவர். துணிவு, சக்தி, நிலம், இரத்தம் ஆகியவற்றை குறிக்கிறார். வணங்கும் முறை: செவ்வாய்க்கிழமையில் சிவப்பு பூ, கருவேப்பிலை, தயிர் சாதம் நெய்வேத்தியம். பரிகாரம்: நிலப்பிரச்சனைகள், மங்கள தோஷம், இரத்த சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு. பிரசித்தி பெற்ற கோவில் வைத்தீஸ்வரன் கோயில், சித்தமருதூர் அருகே. நான்கு. புதன். வரலாறு. சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்த மகன் அறிவு, வியாபாரம், தொடர்பு திறனை குறிக்கிறார். வணங்கும் முறை: புதன்கிழமையில் பச்சைப்பூ, பால் பாயசம் நைவேத்தியம். பரிகாரம்: கல்வி, வியாபாரம், பேச்சுத்திறன் மேம்படும். பிரசித்தி பெற்ற கோவில் திருவெங்காடு புதன் பகவான் சந்நிதி. ஐந்து. குரு பிரகஸ்பதி. வரலாறு. தேவர்களின் குரு. ஞானம், செல்வம், நல்ல பிள்ளைகள், திருமண யோகம் அனைத்தையும் தருபவர். வணங்கும் முறை: வியாழக்கிழமை மஞ்சள் ஆடைகள், மஞ்சள் பூ, கடலைப்பருப்பு, வெல்லம் நைவேத்தியம். பரிகாரம்: திருமண தடைகள், குழந்தை பெறுதல், கல்வி. பிரசித்தி பெற்ற கோவில் ஆலங்குடி அபத்சகாயேஸ்வரர் கோவில். ஆறு. சுக்கிரன். வரலாறு. அசுரர்களின் குரு. கலை, காதல், செல்வம், அழகு அனைத்தையும் தருபவர். வணங்கும் முறை: வெள்ளிக்கிழமை வெள்ளைப்பூ, பால் பாயசம், பச்சைப்பட்டு. பரிகாரம்: திருமண பிரச்சினைகள், செல்வ வளர்ச்சி. பிரசித்தி பெற்ற கோவில் கஞ்சனூர் சுக்கிரன் கோவில். ஏழு. சனி.
வரலாறு: சூரியனின் மகன். சனி நியாயம் செய்பவர், கர்மபாலன், நமது பாவங்களுக்கேற்ப சிரமத்தை தருவார். வணங்கும் முறை: சனிக்கிழமை கருப்பு ஆடைகள், எள் எண்ணெய் தீபம், எழுசாதம் நெய்வேத்தியம். பரிகாரம்: சடசதி, அஷ்டம சனி, தொழில் தடைகள், நீதி. பிரசித்தி பெற்ற கோவில் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில். எட்டு. ராகு. வரலாறு: சூரியன் சந்திரனை குடித்த அசுரன், சூரிய சந்திர கிரகணத்துக்கு காரணம். வணங்கும் முறை: பச்சைப்பூ, வெள்ளை அரிசி பால் பாயசம். பரிகாரம்: புற்றுநோய், பாம்பு தோஷம், திடீர் தடைகள், அரசியல் வெற்றி. பிரசித்தி பெற்ற கோவில் திருக்காளஹஸ்தி திருநாகேஸ்வரம் ராகு கோவில். ஒன்பது. கேது. வரலாறு: ராகுவின் வால்பகுதி, ஞானம், ஆன்மீகம், மோட்சத்தை தருபவர். வணங்கும் முறை: சிவபெருமானை வணங்குதல், வெள்ளைப்பூ, கருப்பு ஏழ் சாதம். பரிகாரம்: பாம்பு தோஷம், ஆன்மீக தடைகள், குழந்தை பிரச்சனைகள். பிரசித்தி பெற்ற கோவில் கீழப்பெரும்பள்ளம் கேது கோவில். நிறைவு. இவ்வாறு நவகிரகங்களை தனித்தனியாக வணங்கினால் அவரவர் அருள் நம் வாழ்வை வளமாக்கும். இக்கோவில்கள் அனைத்தும் கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூர் பகுதிகளில் அமைந்துள்ளன. பக்தியுடன் சென்றால் வாழ்க்கையின் சிரமங்கள் அகன்று ஒளிமயமான பாதை விரியும். Sky Moon Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். ஆன்மீக சிந்தனையை எளிமையாக பார்த்து பயன்பெறவும். நன்றி.